வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. முதல்வர் அவர்களுடைய அமெரிக்க பயணம் ஏற்கனவே வந்து துபாய், ஸ்பெயின், அதுக்கப்புறம் இப்போ வந்து America, இதனுடைய திட்டம் என்ன? ஏன்னா இன்னும் ஒன்றரை வருஷத்தில் தேர்தல் நடக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த அமெரிக்க பயணம் ரொம்ப முக்கியமாக கருதுது திமுக, stalin சொல்லலாம். ஏன்னா இப்போ ஜா சான் பிரான்சிஸ்கோவுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் சிக்காகோ போகிறார். சிக்காகோவில் அந்த தமிழர்களை ஒரு ஐயாயிரம் பேரை சந்திக்கிறார். அங்கே இன்றைக்கி வந்து ஒரு பெரிய அறிவிப்பினை வெளியிட போகிறாரு. குறிப்பாக இந்த அமெரிக்காவில் இந்த சிக்காகோ நகரில் ஜான் பிரா பிரான்சிஸ்கோ அதில் வந்து எவ்வளோ முதலீடுகள் ஈர்க்கப்பட்டது, இதனால் தமிழகத்துக்கு என்ன கிடைச்சது, ஏற்கனவே போன ஸ்பெயினில் அந்த சராஃபா அந்த கம்பெனி வந்து இங்கே தொழில் தொடங்கிருச்சு. அப்புறம் லூலு மால் வந்து கோயம்புத்தூரில் தொடங்கிருச்சு. போன தடவை துபாய், ஸ்பெயின், அப்புறம் இங்கே America, இந்த மாதிரி ந நகரங்களுக்கு தான் செல்வதால் எந்த அளவுக்கு தமிழ்நாடு பயன்பெறுது அப்படிங்கிறத பற்றி பேச போகிறாரு. அது வந்து பெருசாக அவங்களுக்கு தெரியும். அந்த அந்த பேச்சு வந்து இன்றைக்கி வந்து எல்லா சேனல்லையும் போடுவாங்க. தமிழர்கள் மத்தியில் பெருசாக அது போய் சேரணும்னு நினைக்கிறார். குறிப்பாக இன்றைக்கி வந்து America போய் முதலீடுகளை ஈர்க்க போகிறாருன்னு சொல்லும் போது எல்லாருக்கும் எழக்கூடிய சந்தேகம் என்னங்க, எப்போ பார்த்தாலும் முதலீடுகளை ஈர்க்க போகிறாரு ஈர்க்க போகிறாரு அப்படின்னா இங்கேருந்து பண்ணிடலாமே, ஏன் அங்கே போகிறாரு அப்படிங்கிற கேள்வி எழும். ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்களும் America போனார், உங்களுக்கு தெரியும். விஜயபாஸ்கர் கூட போனார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் stalin போவது என்ன முக்கியத்துவம், திமுக போடுற கணக்கு என்ன? இப்படி போயிட்டு இருக்கும்போது இன்னொரு செய்தியும் சொல்லணும். திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து ஸ்மார்ட் சிட்டி பண்ணுறோம் அப்படின்ட்டு பத்து நகரங்கள், அதில் வந்து ஆந்திரா, தெலுங்கானா, அதுக்கப்புறம் வந்து பீகார்லாம் இருக்குது. தமிழ்நாடு இல்லை, கேரளா கூட இருக்குது, தமிழ்நாடு இல்லை. நம்ம ஓட்டு போடலன்னு நம்ம கொடுக்கல. அப்போ தமிழர்கள் மனதில் இயற்கையிலேயே மோடி அவர்கள் இந்த மாதிரி பண்ணுறது stalin க்கு இன்னும் கொஞ்சம் வலுவேற்றக்கூடிய விஷயமாகுது. அப்போ முதலீடுகள் இங்கே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் போடலைன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் முதலீடுகளை ஈர்க்கணும், அதனால தான் நான் போகிறேன், பாருங்கள் இந்தந்த மாதிரி இந்தந்த மாதிரி பண்ணியிருக்கேன் அப்படின்னு விரிவாக அவங்க சொல்ல போகிறாங்க. ஆறு மாதத்துக்குள்ளே America போனதுக்கு அப்புறம் ஆறு மாதத்துக்குள்ளே இங்கே எவ்வளோ தொழில் நிறுவனங்கள் வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து வெளியிட போகிறார். இது பொலிட்டிக்கலாக தங்களுக்கு கெயின் கொடுக்கும் திமுக நினைக்குது. இன்னொன்று, நம்ம திமுக அரசை நம்ம பார்க்கும்போது நீங்கள் அது மேலே எவ்வளோ குறை சொன்னால் கூட தமிழகம் முழுக்க பரந்துபட்ட ஒரு தொழில் வளர்ச்சியை கொண்டு வரணுங்கிறதுல இந்த கவர்மெண்ட் ஒரு கொஞ்சம் முனைப்பாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். டிஆர்பி ராஜா அவர்கள் மேலே நீங்களும் என்ன பண்ண, ஒருத்தர் மேலே ஆயிரம் குற்றச்சாட்டு சொல்லலாம், ஆனாலும் அவர் வந்து ஏகப்பட்ட வேலைகள் பண்ணிட்டு இருக்கார். ஏற்கனவே இந்த தங்கம் தென்னரசும் பண்ணார், இவரும் பண்ணிட்டு இருக்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அதையும் தாண்டி என்ன முக்கியத்துவம், இப்போ சா அங்கே வந்து அமெரிக்காவில் வந்து வெஸ்ட்டு, அந்த இந்த ஈஸ்ட்டு அப்படின்னு ரெண்டு இருக்கும். அதில் ஈஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா வந்து அங்கே வந்து எல்லாம் ஃபுல்லாக America தொழில் நிறுவனம் தான் இருக்கும். வெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அது வந்து முள்ள ஐடி கேரடர் எல்லாம் அங்கே தான் முதலமைச்சர் வந்து அங்கே போய் அந்த அங்கே இருக்க எம்எஸ்ஓப்பெல்லாம் பார்க்க போகிறார்.
இன்னும் குறிப்பாக சொல்கிறதுனா, ஒரு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் வந்துட்டு அங்கே இந்த மாதிரி பண்ணி முதலீடுகளை ஈர்த்துட்டு கொண்டு போகிறது, எல்லா முதலமைச்சரும் போகிறாங்க. ஆனால் முதலமைச்சர் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய நம்ம தமிழர்களை சந்திக்கிறது இன்னும் சிறப்பு. ஏன்னா இன்றைக்கி முக்கியமாக விஷயம் என்னென்னா, தமிழ்நாட்டில் எல்லா ஏரியாலையும் தொழில் தொடங்கணும். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா திமுக நானே முதல்வன் என்னென்னமோ திட்டம் போட்டால் கூட வெளிநாடுகளுக்கு அடிக்கடி சிஎம் போயிட்டு வராரு, என்ன முதலீடுகளை கொண்டு வந்தாருன்னு இங்கே இருக்கக்கூடிய கேள்வி எழுப்பாங்க. போனதை கூட அண்ணாமலை அவர்கள் வந்து துபாயில் போய் நிறையா பணத்தெல்லாம் இன்வெஸ்ட் பண்ண போகிறாருன்னு சொன்னாங்க. ஆனால் துபாய்க்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் கோயம்புத்தூரில் லூலு மாலும் இன்னொரு கம்பெனி தூத்துக்குடியிலே ஆரம்பிச்சிருக்காங்க. அதேமாதிரி சைடில் ஸ்பெயினில் நம்ம சொன்ன சரோஃபா அந்த கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஏதாவது தொழில்துறை வலிமையை பெற்றால் தானே தமிழ்நாடு வலிமை அடையும். சென்ட்ரல்லையும் ஒன்றும் கொடுக்க மாட்டுறாங்க. ஸ்டேட்லேருந்து போகிறதுக்கு ஆயிரத்தி எட்டு விமர்சனம் நம்ம வச்சா எப்படி ஒரு கவர்மெண்ட் செயல்படும்? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி திமுகவுடைய இலக்கு என்ன? இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியின் மூலமாக எவ்வளவு முதலீடுகளை ஈர்த்தோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய கட்டாயம். ஏன்னா தேர்தல் நேரம், மற்ற நேரத்துக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்குது. நீங்கள் துபாய் போகிற நேரத்தையும் ஸ்பெயின் போகிற நேரத்தையும் இதுக்கும் கணக்கு சொல்லக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான பயணம். அதனால் இது ஒரு கண் துடைப்பு பயணமாக இருக்காதுன்னு நம்ம நினைக்கிறோம். இதையும் தாண்டி நம்ம பழைய புள்ளி விவரத்தை பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி நம்ம விஜயபாஸ்கர் போனார்ல, அங் அப்பவும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாங்க. அதில் ஒரு ஒப்பந்தம் கூட இது வரைக்கும் அமுலாகலை. அப்போ இயற்கையிலே மக்களுக்கு ஒரு சந்தேகம், இதே மாதிரி தாங்க எல்லா அமைச்சரும் மினிஸ்டரும் போவாங்க, ஆனால் ஒன்றுமே நடக்காதுங்க அப்படின்னு. ஆனால் இது வேறுபட்டதுங்கிறார். ஏன்னா அவர் சிகாகோவில் சொல்லணும், இந்தந்த பேர்கிட்ட நான் வந்து பேசினேன், இவங்கெல்லாம் வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஏற்கனவே சொன்ன எல்லாரும் கேட்காங்க, லூலுமால் லூலுமான்னு நம்ம மோடி அவர்களுக்கு வேண்டிப்பட்டவர் தான். அவர் ச முதலமைச்சர் அங்கே போய் பேசலைன்னா கிடச்சிருக்குமான்னு. முதலமைச்சர் போய் போனதுக்கு கொண்டு வந்துட்டாரா இல்லையா, அதான் திமுக கேட்குற கேள்வி. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் ரொம்ப பர்ஃபெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதுவுமே பண்ண முடியாது. அப்போ என்ன கேட்பாங்க, ஏங்க ரைட்டுங்க முதலமைச்சர் போகிறாரு, ஆயிரம் கேள்வி கேட்குறீங்க, ஐயா மோடி வந்து எல்லா ஊருக்கும் போகிறாரு, என்ன சாதிச்சார்? ரஷ்ய அதிபர் புத்தின்ட்ட போனார், என்ன சாதிச்சார்? லிவன்ஸ்கிட்ட போனார், ஐயா இதுக்கு அங்கே போய் என்ன சா உக்ரைனுக்கு அதில் போய் என்ன சாதிச்சார்? America போகிறாரு, என்ன சாதிச்சார்? லண்டன் கிண்டன் அவர் போகாத நாடே இல்லை, கால் பதிக்காத நாடே இல்லைங்கிறார். இங்கெல்லாம் போய் என்ன முதலீடுகளை ஈர்த்தார் அப்படின்னு கேட்கும்போது, முதலீடுகளை ஈர்க்க போலீங்க, அப்புறம் எதுக்குங்க போனார்னா நம்ம இலங்கைக்கு பணத்தை கொடுக்க போனார், அப்புறம் பூட்டானுக்கு பணத்தை கொடுக்க போனார். சரிங்க, பணத்தை கொடுத்துட்டே இருக்காரே, ரிட்டர்ன்னா இல்லைங்க, இந்தியா வந்து ரொம்ப பணக்கார நாடு, அதனால் இருக்கிற பணத்தை ஐயா மோடி வந்து இங்கே இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்துட்டாரு, அங்கே இருக்க மக்களுக்கும் செலவு பண்ணுறாரு, ஏன்னா அவர் கடவுள் அப்படிங்கிற பதில் தான் வருது. கொஞ்சம் யோசனை பாருங்கள், இத்தனை தடவை இப்போ அண்ணாமலை வந்து துபாய்க்கு வந்து முதலமைச்சர் போனார், பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போனாருங்கிறாரு, அனுமதி கொடுத்தது யார்? Central government. Central government அனுமதி கொடுத்து இவ்வளோ செக்கிங்லாம் பண்ணி போகும்போது எப்படி பணத்தை கொண்டு போக முடியும்? ஒன்றுமே புரியல. ஒரு த விமானத்தில் போகிறாரு, இது கூட தெரியாமல் அண்ணாமலை பேசுகிறாருன்னா அண்ணாமலை தெரியாமலாம் பேசலை, வேணும்னு தான் பேசினார். சரி, அப்போ சொன்னார், ஏன் இப்போ சொல்லலை?
இப்போ America பயணம் ஏன் சொல்ல மாட்டுறாரு? அவருக்கும் தெரிஞ்சிருக்குது உண்மை, இல்லைன்னா சொல்லியிருப்பாங்களே America பயணத்தால் ஒன்றும் விளையாது. அப்போ திருப்பி திமுக கேட்குது, America பயணத்தால் ஒன்றும் விளையாதுப்பா, நீ ஸ்மார்ட் சிட்டிக்கு நீ பணமும் கொடுக்க மாட்டுற, எதுவுமே தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டுற. உண்மையிலேயே மோடி தான் திமுகவை இன்னைக்கு பெரிய அளவுக்கு ஜெயிக்க வைக்கிறது. இப்போது கூட மோடி தான் சந்தோஷத்தை கொடுத்துருக்காரு. இந்த பத்து ஸ்மார்ட் சிட்டியில் ஒன்று தமிழகத்துக்கு வந்திருந்துன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே இருக்கக்கூடிய பிஜேபின்னு என்ன பேசியிருப்பாங்க. நல்ல வேளை அண்ணாமலையில் கருத்து சொல்ல முடியல, இல்லைன்னா அவர் என்ன சொல்லியிருப்பார்? என்னங்க பத்து, இன்னும் குறிப்பாக சொன்னால் இந்தியாவில் எட்டாவது உற்பத்தி துறையில் எட்டாவதாக இருந்த தமிழகம் இன்றைக்கி ரெண்டாவது இடத்துல இருக்குது சொல்கிற புள்ளி வரும் திமுக ஒரு வந்ததுக்கு பிறகு. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் தான். இன்னொன்றுங்க, நம்ம வந்து ஜிஎஸ்டிலையும் நல்லா வலுவாக தான் இருக்கும், உற்பத்திலையும் வலுவாக தான் இருக்கும். தன்னிகர் தன்னிகர் மாநிலங்கிறாங்கல்ல, அதில் திமுக நல்லா தான் இருக்குது, நல்லா தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒன்று வேணா அந்த இது நம்ம இங்கே டெல்லி முதலமைச்சர் கூட இங்கே வந்து அந்த இதெல்லாம் பார்த்தார்ல, இங்கெல்லாம் எப்படி நீங்கள் செயல்படுத்திட்டு இருக்கீங்கன்னு வந்து பார்த்தாரு. ஆந்திராலேருந்து வந்து இந்த இது உணவு திட்டம், இங்கே நம்ம பண்ணிகிட்டு இருக்கிற உணவு திட்டத்தை பற்றி பார்த்தாங்க. காலை உணவு திட்டம் அதை வந்து பார்த்துட்டு போகிறாங்க. உங்களுக்கு இது கனடாவிலேருந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இப்படி வேறு நாட்டிலேருந்து இங்கே வந்து பார்த்து அவங்கவுங்க நாட்டில் போகிறாங்க. நல்ல விஷயம் எங்கே இருந்தாலும் பார்க்கணும்ல, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு. அதே போல் இப்போ முதலமைச்சர் அங்கே போகிறாரு. இதே மாதிரி தான் துபாயில் போய் இந்த இது பார்த்தாரு, ஒரு என்னது இந்தியா உலகம் முழுக்க முதலீடு மாநாடு, அந்த மாநாடு ஒன்று பார்த்தாரு, எஜிப்ஷன் நினைக்கிறேன், அது பார்த்தாரு. இதெல்லாம் நல்ல விஷயம் தானே. நம்ம அமைச்சர் வந்து இப்போ கூட நம்ம அமைச்சர் மா சுப்பிரமணியன்லாம் லண்டன் போய் அங்கே எப்படி நடக்கிறாங்க, இந்த மாதிரி வெளிநாட்டில் எந்த மாதிரி வடிகால் திட்டங்கள் செயல்படுது, வேளாண்மை செயல்படுது அப்படிங்கிறது பார்க்குறது நல்ல விஷயம்தான். எல்லாத்துக்கும் குறை சொல்லிட்டு இருக்கலாம். மற்றபடி நம்மை பொறுத்தவரையில் மோடி அவர்கள் இருக்கும் வரை திமுக கவலை இல்லை. அதையும் தாண்டி இப்போ இவங்க திமுக சொல்கிறதெல்லாம், இப்போ America போயிருக்காரு, இத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடுது, சிக்காகோவில் பேச போகிறாரு, அது முதலீடுகள் வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஓரளவுக்கு முதலீடுகள் உள்ளே வந்தாலே அது திமுகவுக்கு வெற்றி. மறுபடியும் சொல்கிறோம், ஒரு அரசியல் கட்சி எல்லாம் ஓட்டாக தான் பார்ப்பாங்க, பார்க்கணும். அந்த வகையில் திமுக இதை கொண்டு வந்தால் திமுகவுக்கு நன்மை பயக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.